வணக்கம் மக்களே, தயவு செஞ்சு இதை மட்டும் பண்ணாதீங்க அப்படின்னு ரசிகர்களிடையே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காரு பாண்டியா. அதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல் தொடர்ல mumbai indians அணியோட கேப்டன் hardik pandya ரசிகர்களுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. இந்த முறை தான் பேட்டிங் செய்ய வரும்போதும் டாஸ் போட வரும்போதும் உற்சாக குரல் எழுப்புமாறு கேட்டுக்கிட்டாரு. கடந்த ஆண்டு நடந்த மோசமான விஷயங்களை மனசுல வச்சுக்கிட்டு அவர் இந்த கோரிக்கையை வச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடரின் போது mumbai indians அணி ரொம்பவே மோசமான சூழ்நிலையை எதிர்கொண்டாங்க. அந்த அணியோட மூத்த வீரரும் பத்து ஆண்டுகள் கேப்டனா இருந்தவருமான முன்னாள் கேப்டன் rohit sharmaவை mumbai indians அணி நிர்வாகம் கேப்டன் பதவியில இருந்து நீக்கிட்டாங்க. அவருக்கு பதிலா hardik pandyaவை கேப்டனா நியமிச்சிருந்தாங்க. அப்போ hardik pandya Gujarat Titans அணியில இருந்து mumbai indians அணிக்கு திரும்பினாரு. கேப்டன் பதவி அளித்தால் தான் mumbai indians அணிக்கு வருவேன் அப்படின்னு சொல்லியதா அவர் மேல சர்ச்சை எழுந்துச்சு. அதனால rohit sharmaவோட கேப்டன் பதவி பறிக்கப்பட்டிருக்கிறதா ரசிகர்கள் கோபம் கொண்டாங்க. mumbai indians அணியோட ரசிகர்கள் பலரும் hardik pandyaவுக்கு எதிராகவே திரும்பிட்டாங்க. அவர் எப்போ ஆடுகளத்துக்குள்ள வந்தாலுமே அவருக்கு எதிராக கோஷங்கள் எழுப்புனாங்க. அவர் டாஸ் போட வரும்போது, பேட்டிங் செய்ய வரும்போதும் ஃபீல்டிங்ல சில தவறுகள் செஞ்சாலும் பெருமளவுல கோஷம் எழுப்பி அவருக்கு அழுத்தத்தை கொடுத்தாங்க. hardik pandyaவோட செயல்பாடு கடந்த ஆண்டு ரொம்பவே மோசமாவும் இருந்துச்சு. mumbai indians அணி கடந்த ஆண்டு புள்ளி பட்டியல கடைசி இடத்தை மட்டுமே பிடிச்சாங்க. இந்த நிலையில தற்போது hardik pandya தொடருக்கு முன்னாடி ரசிகர்கள் கிட்ட கோரிக்கை வச்சிருக்காரு. இது பத்தி அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, நான் பேட்டிங் செய்ய வரும்போதும் எனக்காக உற்சாக குரல் எழுப்புங்க, நான் சிக்ஸ் அடிக்கும் போது எனக்காக உற்சாக குரல் அனுப்புங்க, நான் டாஸ் போட வரும்போது உற்சாகமா இருங்க. mumbai indians அணியோட ஜெர்சி நிறத்தை தவிர வேற எந்த நிறத்தையும் நான் வான்கடே மைதானத்துல பார்க்க விரும்பல, இதுதான் நான் கேட்டுக்கிறது அப்படின்னு ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காரு. கடந்த ஆண்டு நடந்த சம்பவங்களை நினைச்சு அவர் இன்னுமே நொந்து போய் இருக்காரு அப்படின்றதே இது சுட்டி காட்டுது. அடுத்ததா இந்த சின்ன தப்புக்கு இவ்ளோ பெரிய தண்டனை ரொம்பவே பெருசு அப்படின்னு சொல்லிருக்காரு. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசன் வர சனிக்கிழமை மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்குது. இந்த போட்டிக்காக அனைத்து வீரர்களுமே தீவிரமா தயாராகி வந்துட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல அஞ்சு முறை சாம்பியன் பட்டங்களை வென்ற சிஎஸ்கே மற்றும் mumbai indians அணி வர இருபத்தி மூணாம் தேதி சேப்பாக் மைதானத்துல விளையாடுறாங்க. இந்த போட்டியில காயம் காரணமா பும்ரா விளையாட மாட்டாரு அப்படின்னு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலையில கடந்த சீசன்ல குறிப்பிட்ட நேரத்தை தாண்டி பந்து வீசியதா hardik pandyaவுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா hardik pandya சிஎஸ்கேவுக்கு எதிரான முதல் போட்டியில பங்கேற்கவும் மாட்டாரு. இந்த சூழல்ல தமக்கு பதிலா சூரியகுமார் யாதவ் கேப்டனா செயல்படுவாரு அப்படின்னு hardik pandya அறிவிச்சிருக்காரு. இது குறித்து மும்பையில நடைபெற்ற நிகழ்ச்சியில mumbai indians அணி கேப்டன் hardik pandya மற்றும் பயிற்சியாளர் ஜெயவர்தனே இவங்கெல்லாம் பங்கேற்றாங்க. இப்போ இதை பத்தி பேசின hardik pandya என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, நான் ரொம்பவே அதிர்ஷ்டசாலி அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்களோட அணியில மூணு கேப்டன்ஸ் விளையாடுறாங்க. rohit sharma, Suryakumar Yadav, Jasprit Bumrah. இவங்க மூணு பேருமே எனக்கு துணையா நிப்பாங்க. எனக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா அவங்க நிச்சயமா எனக்கு அறிவுரை வழங்குவாங்க அப்படின்னு சொல்லிருக்காரு. அதோட சிஎஸ்கேக்கு எதிராக முதல் போட்டியில தடை காரணமா நான் விளையாடல, எனக்கு பதிலா சூரியகுமார் கேப்டனா இருந்து செயல்படுவாரு அப்படின்னு hardik pandya சொல்லியிருக்காரு. தடை பெற்றது என்னுடைய கட்டுப்பாட்டுல இல்ல. கடந்த ஆண்டு இந்த தவறு நடைபெற்றிருக்கு. நாங்க ரெண்டு நிமிஷம் தாமதமா ஓவர்களை வீசியிருக்கோம். அப்ப இவ்ளோ பெரிய தண்டனை எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. எனக்கு இது தெரியவும் தெரியாது. இது ரொம்பவே துரதிருஷ்டவசமானது. இந்த விதியை அடுத்த ஆண்டும் கடைபிடிப்பார்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஸ்லோ ஓவர் பிரச்சனையை அதே சீசன்ல முடிச்சிடணும். அடுத்த ஆண்டும் கொண்டு செல்லும் விதி வேண்டுமா அப்படின்னு நிர்வாகிகள் தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு hardik pandya தெரிவிச்சிருந்தாரு. அப்பதான் இந்த கோரிக்கையும் ரசிகர்கள் கிட்ட பாண்டியா வச்சிருந்தாரு. அதாவது தான் பேட்டிங் மற்றும் டாஸ் பண்ணக்கூடிய சமயங்கள்ல உற்சாக குரல் எழுப்பும்படி கேட்டுக்கிட்டாரு. வான்கடே மைதானத்துல நீல நிற ஜெர்சியை தவிர வேற எதையுமே நான் பார்க்க விரும்பல அப்படின்னு சொன்னாரு. அதனால இந்த ஐபிஎல்ல பாண்டியாவுக்கு அவரோட ஃபேன்ஸும் சரி, இந்திய ரசிகர்களும் சரி கண்டிப்பா ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்னு நம்பலாம். நன்றி, வணக்கம்.